தேவ மனிதர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு தானியேலின் புஸ்தகம் முதல் 2 அதிகாரத்திலே அவருடைய பெயர் குறிப்பிடப்படும் பொழுதெல்லாம் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சாதாரணமாகத்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்றைக்கு அந்த 3 வாலிபர்களும் தேவனுடைய நாமத்திற்காக வைராக்கியம் பாராட்டி அந்த பொற்சிலையை பணிந்து கொள்ளாமல் எங்க தேவனை தவிர வேறு எதையும் நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம் என்று வைராக்கியமாக ஜீவித்து 7 மடங்கு சூடாக்கப்பட்ட எரிநெருப்பிலே தூக்கி வீசப்பட்டார்களோ அன்றைக்குத்தான் நேபுகாத்நேச்சார் அவர்களுக்கு ஒரு சேதமும் ஏற்படாததை பார்த்து அவர்களை என்ன தெரியுமா கூப்பிடுகிறார்? உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை வெளியே வாருங்கள். அவங்களுடைய வைராக்கியத்தை அவங்க அர்ப்பணிப்பை பார்த்து நேபுகாத்நேச்சார் சொல்றாங்க, உன்னதமான தேவ தாசர்கள். ஆனா இன்னைக்கு ஊழியக்காரங்க அவங்களுக்கு அவங்களே பேர் வச்சுக்கிறாங்க, ரிவரண்ட், டாக்டர், பிஷப். 500 1000 ரூபாய் கொடுத்தாலே பிஷப் பட்டம் கொடுக்கறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, கிறிஸ்தவ உலகத்துல டாக்டர்கள் அதிகமாகிட்டாங்க, நர்ஸ் குறைஞ்சு போயிட்டாங்க என்று. அது உண்மை. ராஜா நம்ம வைராக்கியத்தை பார்த்து ராஜா சொல்லணும், நம்ம அர்ப்பணிப்பை பார்த்து மற்றவர்கள் சொல்லணும், உன்னதமான தேவனுடைய தாசர்கள் இவர்கள் என்று சொல்லி நமக்கு நாமே பட்டத்தை சூட்டிக் கொள்ளக்கூடாது. நம்ம வைராக்கியத்தை பார்த்து உலகம் தாங்க சொல்லணும். நேபுகாத்நேச்சார் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுடைய வைராக்கியத்தை பார்த்து தான் சொன்னார், உன்னதமான தேவனுடைய தாசர்கள் என்று.